SIR வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர பட்டியல் அப்படி என்றால் என்ன? இதற்கு முன்பாக இது நடந்திருக்கிறதா என்று கேட்டால் 2002ஆம் ஆண்டு இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர பட்டியல் நடைபெற்றிருக்கிறது. அடுத்ததாக 2025ஆம் ஆண்டு இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாக்காளர் திருத்த தீவிர பட்டியல் ஏன்? பலர் இறந்திருப்பார்கள், ஆனால் இன்னும் அவர்களுடைய வாக்குரிமை வாக்காளர் பட்டியலில் இருந்து கொண்டிருக்கும். அவற்றை நீக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரு நபர் இரண்டு அல்லது மூன்று போலி வாக்குரிமைகளை வைத்துக் கொண்டிருப்பார்கள். அதை நீக்கிவிட்டு ஒருவருக்கு ஒரு வாக்குரிமை என்பதை நிலைநிறுத்த வேண்டும். மூன்றாவதாக, பல மக்கள் புலம்பெயர்ந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எனவே அவர்களுக்கும் வாக்குரிமையானது மிக கட்டாயமான ஒன்று. எனவே அவர்களுக்கான வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர பட்டியல். ஆனால் இன்று பல மக்கள், பல இயக்கங்கள், பல அமைப்புகள், பல கட்சியை சார்ந்தவர்கள் இதனை எதிர்க்கிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள், நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடுக்கப்பட்ட வண்ணம் உள்ளன. ஏன்? பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் 65 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை. ஹரியானாவில் நடைபெற்ற தேர்தலில் 25 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை. அப்படி என்றால் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை லட்ச வாக்காளர்கள் காணாமல் போக போகிறார்கள் என்பதை சிந்தித்துதான் இத்தகைய எதிர்ப்புகள், இத்தகைய போராட்டங்கள், நீதிமன்றங்களில் வழக்குகள். அப்படி என்றால் 2002ஆம் ஆண்டு வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர பட்டியல் நடைபெற்ற போது இத்தகைய எதிர்ப்புகள் இருந்ததா என்று கேட்டால் இல்லை. ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர பட்டியலுக்கு மட்டும் ஏன் இத்தனை ஆர்ப்பாட்டம், எதிர்ப்புகள் என்றால் கால அளவு. அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு வாக்காளர் சிறப்பு திருத்த தீவிர பட்டியலில் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கால அளவானது மிக குறைவாக உள்ளது. நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரை மக்கள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து தங்களுடைய வாக்குரிமையை விண்ணப்பிக்கலாம். டிசம்பர் 9ஆம் தேதி ஒரு வரையறை வாக்காளர் பட்டியலானது அறிமுகம் செய்யப்படுகிறது. அதை மக்கள் பார்த்து தங்களுடைய பெயர் அதில் இல்லை என்றால் டிசம்பர் 9 முதல் ஜனவரி 8 வரை மீண்டும் அதனை நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்து அந்த படிவத்தை கொடுக்கலாம். அதன் பின்பாக பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்படும். அதிலும் ஒருவேளை நம்முடைய பெயரானது வாக்காளர் பட்டியலில் இடம் பெறவில்லை என்றால் மறுபடியும் நாம் அதற்கு விண்ணப்பிக்க முடியாது. எனவே வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் வாக்களிக்கவும் முடியாத ஒரு சூழல் உருவாகும். எனவேதான் இன்று பல்வேறு அமைப்புகளும் இதனை எதிர்க்கின்றனர். எனவே மக்களாகிய நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அந்த படிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும், நாம் பூர்த்தி செய்வது மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களுக்கும் நாம் கற்றுக் கொடுத்து அதனை பூர்த்தி செய்து யாருடைய வாக்குரிமையும் வாக்காளர் பட்டியலில் இருந்து விடுபடாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டியது நம் ஒவ்வொருவரினுடைய தனிப்பட்ட கடமை என்பதை மறந்துவிடக் கூடாது.